தற்போது தெற்கு அரபிக்கடல் பகுதியில் ஈரப்பதம் மிகுந்த தென்மேற்கு திசை காற்று வலுப்பெற்று வரும் நிலையில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை நாளை, அதாவது மே மாதம் 30ஆம் தேதி துவங்குவதற்கான சாதகமான சூழல் நிலவுகிறது. மேலும் தற்பொழுது வடகிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் மோரா புயலானது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை முற்பகல் வங்கதேச கரையை கடக்கக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தை பொறுத்தவரையில் ஓரிரு இடங்களில் மட்டுமே கோடை மழை பெய்துள்ளது. அறந்தாங்கியில் 2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கோடை மழைக்கான வாய்ப்பு உள்ளது.